விஜய் தொலைக்காட்சியில் எப்படி குக் வித் கோமாளியோ அதே போல் இப்போது சன் தொலைக்காட்சியில் டாப் குக்கு dupe cook இதுவுமே ரொம்பவே வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆயிடுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் ஒவ்வொரு வாரமும் இவங்க சமைக்கிற சாப்பாடு வந்து சாப்பாடு இல்லாதவங்களுக்கு போய் சேர்ற அந்த ஒரு இடமா இருக்கட்டும், இல்லை அவங்க பண்ணுற அந்த சேவையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நிறைய நிறைய டாக்ஸ் வந்து இதை பற்றி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. அண்ட் நிகழ்ச்சியுமே ரொம்ப ரொம்ப கலகலப்பாக இருக்குது, எந்த ஒரு குறைவும் இல்லை என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதில் வந்துட்டு இன்னமும் டபுள் டமாக்கா என்டர்டெயின்மெண்ட்டாக கம்மிங் வீக் வந்து சன் தொலைக்காட்சியில் நடிக்கும் நட்சத்திரங்களும் வந்து இதில் பங்கேற்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு சீரியலோடைய ஆர்டிஸ்ட்டும் வந்து இதில் வந்து கலந்துக்கிறாங்க. அண்ட் ஒவ்வொரு டேபிளுக்கு ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் சும்மா தூள் கலப்புது ப்ரோமோவே. கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்க போகுது. ஃபன்னுக்கு எந்த ஒரு குறைவும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அந்த ஒரு நிகழ்ச்சி இருக்க போகுது அப்படின்ட்டு எல்லாருமே வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. அண்ட் ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப ஆர்வமாகவும் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.